சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலை ஆனந்த். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா மேல்மாயில் கிராமம் அடுத்து மேல்மாங்குப்பம் என்ற கிராமத்தில் எருதுகட்டு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்று காலை விடும் திருவிழா. நம்ம பக்கத்து ஊர் தான். இப்போ கிளம்பியாச்சு. விழா குழுவினர் எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்க்கலாம். எத்தனை காளைகள் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய காளைகள் பங்கேற்றிருக்கோம். முதல் முறையாக விட போகிறாங்க, பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம லாஸ்ட்டாக ஆம்பூர் கஸ்பாவுக்கு போயிட்டு வந்திருந்தோம். வர வழியில் பைக்கு இன்ஜின் சீஸ் ஆகிட்டு போச்சு. இப்போது வண்டி இல்லை, எப்படி போக போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் என்னுடைய சைக்கிளை தான் போக போகிறேன். வண்டி வச்சுன்னு சீனா போட்டேன்ற மாதிரி ஆமாங்க, இன்றைக்கி சைக்கிளில் தான் கிளம்ப போகிறோம். சைக்கிள் மெரிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குங்க. நேற்று தான் சைக்கிள் ஓட்டி பார்த்தேன், மூச்சு சரியாக வாங்குது அப்பா.
கல்யாணம்
ஆ ஓ போகலாமாப்பா? ஸோ வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா மேல்மாயில் அடுத்த மேல்மாங்குப்பம்ன்ற கிராமத்தில் எருது விடும் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். முதல் வருடமாக நடத்துகிறாங்க. ஸோ அடிமந்த எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் தலை நம்ம எவ்வளோ டைம் தலை நம்மளது மாடு தலை நம்மளது
ஓகே ஓகே ஓகே, எடுக்கலாம்.
தலை உங்க வீடியோ தலை நம்ம மாடே வாங்கணும்னு வாங்கினேன். இந்நேரம் நினைச்சிங்க அங்காளம்மான்னு.
சரியா அந்த எத்தனை மாட்டு வந்துக்கிறீங்க? ஒன்று ஒன்று தான் எடுத்து.
ஒன்று தானே எத்தனை.
ம் கேவிக்குப்பம் பெரியாண்டவர்.
டேய் வாடா டேய். தலை
அப்போ
வாடா ஆம்பூர்ல கூட விட்ட தலை உங்களை பார்க்கலான்னு நீங்கள் வந்துட்டீங்க தலை.
ஆமாம்,
அங்காளம்மா தான் தலை மேலாளத்தூர்
அங்காளம்மன், மேல ஆலத்தூர் அங்காளம்மன்.
மேலாளத்தூர் அங்காளம்மா.
எத்தனை மணிங்க கொண்டு வந்தீங்க?
நான் வந்துட்ட தலை ஒரு நாலு மணிக்கு நாலு மணிக்கு வந்துட்டேன்.
நாலு மணிக்கு வந்துட்டீங்க. சரி சரி சரி, மந்தை எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். சரி, நம்ம ஊர் மாடு. ஆமாம் ஆமாம், சரி போயிட்டாரு, மந்தை பார்த்துட்டாரு.
நம்மள மீக்கெல்லாம் மாட்டு போகிறோம்.
பாருங்க.
செட்டித்தலை டானு.
பாய மாடு ஒது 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 பாய மாடு வந்து பாரு, ஒதுது. நம்ம பாய மாடு வந்து பாரு, ஒழுவிடு ஒழுவிடு ஒழுவிடு. ஏய் ஏப்பா பிரபு, டேய் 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 இதுடா பிரபு, பாத்தியா? ஏதாவது சொன்னா புரிஞ்சுக்கிறீங்களா? அமைதியா இருங்கப்பா. ஏப்பா அமைதியா, தயவு செஞ்சு நீங்க அமைதியா இருங்க. ஏப்பா எத்தனை முறை சொல்றதுப்பா? மாமா மாடு ஒண்ணு ரொம்ப பாதியில இருந்து பாரு, தெருவு உஷாரா இருக்கும். மாடு வருது ஆப்போசிட்ல. ஏப்பா மாடு எதுக்கு வருது? ஏமா மாடு பாயுது பாரு. ஏமா மாடு திரும்பிச்சு, மாடு திரும்பிச்சு, உஷாரா இரு, பாயுது மாடு, பாயுது மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. ஏமா யாருப்பா அந்த மாடு? ஏமா அந்த மாதிரி மாட்டை விடுறீங்க? ஏம்பா ஏம்பா பாயுது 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 பாயுது. அதை இழுத்து அப்படியே முன்னாடி விடு, முன்னாடி இழுத்து விடு, முன்னாடி இழுத்து விடு, இழுத்து. அந்த மாட்டை இன்னொரு சுத்து தயவு செஞ்சு உள்ள கொண்டு வராது. ஜனம் மொத்தம் வெளியே போயிடுச்சு பாரு, பயந்துன்னு. எதனா அசம்பாவிதம் நடக்குமா? அந்த மாட்டை நூறு சுத்து கொண்டு வராத, மாட்டை வெளியே இழுத்து விடு, மாட்டை அந்த மாட்டை வெளியே இழுத்து விடு. ஏப்பா அட்டை மேல இருந்தா கேட்கிறேன் முகேஷ். ஏப்பா சேத்து பக்கத்துல இருக்கிற வீட்டுல அட்டை இருக்குன்னு வாங்கப்பா. கீழே எடுத்துக்கோங்கப்பா, நீங்க மேல கீழே எடுத்துக்கோங்க. சரி ஏப்பா அட்டை வந்து எத்தனை நாள் பாரு, ரெண்டாவது மாடு ரைட் சைடுல இருக்குது. ஏப்பா மாடு விடுறாங்க கொஞ்சம் வெளியப்பா, உள்ளூர் மாடு விடாதப்பா, உள்ளூர் மாடு விடுறாங்க கொஞ்சம் வழி இருப்பா. மாடு மாடு விடாத விடாத விடாத. மாடு வருது பாரு, வழி காட்டுங்க, வழி காட்டுங்க. உள்ளூர் மாடு விடுறாங்க கொஞ்சம் வழி விட்டுருப்பா. ஏப்பா விடுறதுனா விட்டுறீங்க, வழி காட்ட வழி காட்ட. ஏம்பா மாடு வந்து பாருப்பா, உஷாரா இரு, தெருவு உஷாரா இரு. ஏமா இந்த வேலைக்காரன் ரொம்ப நேரம் ஒரு மாடு நிறுத்தி நிக்கிறீங்க, எதுக்கு நிறுத்துற? எதுக்காக நிறுத்துறீங்க சொல்லு. சாரவே சொன்னான். நான் ரொம்ப நேரமா சொல்லிருக்கேன். ஏப்பா ஆந்திரா மாடுப்பா, வருது பாருப்பா. மாடு வழி காட்டுங்க, வேகமா வழி காட்டுங்க, டைம் ஆயிடுச்சு. ஏப்பா அட்டை காட்டுப்பா, மாடு விட்டுலாமா, டைம் ஆயிடுச்சுப்பா. இதுக்கு மேல நீ வழி காட்டினா காட்ட தடை.
அலைகள் மார்பறிக்க பூமியில் பூகம்பமாய் செங்கதிர் சூரியன் அஸ்தமனம் மாறிட இடி மின்னலும் இவன் பறவை பரிச.
Left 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 அடிசா left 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 அடிசா left left. ஓடிய நேரம் பத்து செகண்ட்.
ஏமா இன்னும் இல்லை மாமா, லேட் ஆகும்.
யார் இது? தடி இன்னும் கொஞ்சம் தயவு வர வர இங்கதானேப்பா, இங்கதான் இருப்பாங்க. நிறைய மெயின் மாடு வந்திருக்கு. என்டிஆர் குரூப் மூணு கால் இருந்திருக்காங்க. லாவண்யா வந்திருக்கு, லாவண்யா குரூப் லிங்கா வந்திருக்கு, நெல்லூர்பேட்டை அம்மு, தங்க தளபதி வந்து அங்கே போட்டு இங்கே கொண்டு வராங்க. முன்னணி காளைகள் நிறைய காளை பங்கேற்றிருக்கு. ஒரு முந்நூறு காளைகள் கிட்டத்தட்ட வந்திருக்கோம். ஒரே சுற்றுலா விட போகிறாங்க. ரெண்டு மணிக்கு ஸ்டாப் பண்ணிடுவாங்களாம்.
ஏ தலைக்கு ஒரு துண்டை கட்டு போய்
சிறப்பு பேச்சாளர் நம்ம சாமிஜி வந்திருக்காரு.
இருபத்தி மூணு பாயிண்ட் பதிமூணு செகண்ட் இருபத்தி மூணு பாயிண்ட். அடுத்த அடுத்த
சரி போப்பா போப்பா போப்பா, கேன்சல் பண்ணிட்டோமா, போப்பா கேன்சல் பண்ணிட்டோம்.
நம்பர் எண்பத்தி ஆறு நூத்தி எண்பத்தி ஆறு Villupuram bypass bypass left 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 left. ஒன்னா நம்பர் ஏழு நாடோடி மன்ன. ஆஹா, சென்று சென்று சென்று. நம்பர் எண்பத்தி ஒன்னா நம்பர் ஏழு என்டிஆர் என்டிஆர் நாடோடி மன்னன், நாடோடி மன்னன் லெத்தேரி என்டிஆர் கொண்டு வர மாட்டேன். நம்பர் எண்பத்தி ஒன்னு என்டிஆர் மாடு நாடோடி மன்னன் பெருமைக்கு சொந்தக்கார என்டிஆர். கேவி குப்பம் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி, ஆஹா ஜான்சி ராணி. மலை சிவசக்தி அவளோடு எதிர்பார்க்கின்ற மாடு, அற்புதமான மாடு, பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு. நம்பர் நூத்தி இருபத்தி ரெண்டு மகாதேவமலை சிவசக்தி. மீண்டும் மீண்டும் மகாதேவமலை சிவசக்தி வர வடார்கார மாவட்டத்தில் மைக்கு சிரித்த வரலாறு பரிசு ஆம்பூர் மீண்டும் மீண்டும் ஹுசைன் பால். நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டாம் நம்பர் அவளோடு எதிர்பார்க்கின்ற மாடு ஆம்பூர் ஹுசைன் பால். பல பெருமைக்கு சொந்தக்கார பல தெருவில் பஸ்ட் முறைய சச்சிவ மாடு மன்னாதி மன்னன் வடார்கார் மாவட்டத்தின் சிங்கமே வருக. அப்பா நம்பர் எண்பத்தி எட்டு ஏலூர் மாவட்டத்தின் சிங்கம், வடார்கார் மாவட்டத்தின் சிங்கம் மன்னாதி மன்னன். ரைட் சாமா ரைட்.
இருக்குது. உடனடியா ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒரு மாடு விட்டா கூட ஸ்பீக்கர் சவுண்ட் கொஞ்சம் பாக்ஸ் பாக்ஸுடைய சவுண்ட் கொஞ்சம் குறைங்க. Very good. உள்ளூர் காலை மந்தையில்
என்ன
நல்கிக் கொண்டிருக்கும் கண்ணிமிக்கு காவல்துறை கேவி குப்பம் அதிகார பெருமக்களை அன்புடன் வருக வருகிற அன்போடு வரவேற்கும் ஐயா.
வியாபாரிங்க ஆக்சுவலி மாமா மாடு வச்சு சம் பெருசுலாம் சம்பாதிக்க முடியாது. அவனுக்கு உஷாரு. எத்தனை மாடு கை மாட்டிருப்பானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதிகமா சம்பாதிச்சு வியாபாரிங்கள இந்த நாயுடு.
ஆ செல்ஃபி. ஆ
சார் குட்டி மாடு எடுத்து போடுங்க, அதை முதல்ல எடுங்க.
ஆ அங்கே எடுத்துட்டேன், வரும்போது எடுத்த.
உங்க ஊருங்க அந்த பக்கத்துல உங்க ஊருக்கு சேர்ந்தா மேல் மேல் மாடம் இது.
அப்படி நானே இப்போ தான் பார்க்குறேன்.
உண்மை அவர் தான் கேட்டேன்.
அப்படியா
அடுத்த எருதை கொண்டு வா நண்பா, அடுத்த காலை கொண்டு வா.
பாததாமி ஜான்சனா வெரி இவரு.
அப்படியா?
ஆமா, அது பாருங்க ஆதார்
ஜான்சினா காலை உனக்கு பிடிக்குமா?
இருங்க இருங்க வந்து சார்.
ஆ ஸோ இந்த தம்பியோட பேர் வந்து
ஜான்சினா டிராவிட்.
ஜான்சினா டிராவிட்டுங்க. பேரே பாருங்க, ஜான்சினா டிராவிட்டா. ஏன் ஜான்சினான்னு வச்சிருக்காங்கன்னா, ஜான்சினாவுடைய தீவிர ரசிகர் இந்த தம்பி. பாருங்க, மொபைல் ஃபுல்லாகவே ஜான்சினா கூட எடுத்த ஃபோட்டோஸ் தான் வச்சிருக்காரு. பேரே வந்து ஜான்சினா டிராவிட், பேரே ஜான்சினா டிராவிட்னே மாற்றிருக்கிறா. அந்த அளவுக்கு ஜான்சினா ரசிகர். எனக்கும் ஜான்சினானா பயங்கர இஷ்டம். ஜான்சினா ரசிகர். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான பர்சன் நம்ம பார்க்க போகிறோம். பாய் பாய் லீடிங் எடுத்துருக்காரு. கடந்த ஒரு எல்லா வீதிக்கும் போயிட்டு அவரோட மொத்த கணக்குமே அவர்கிட்ட இருக்கும். லீடிங் என்ன போகுது எல்லாமே ஒரு துண்டு சீட்டு தான். இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷத்தோட ஹிஸ்ட்ரியுமே இருக்கும் அவர்கிட்ட. அவர் பேக்கெட்டில் தான் எல்லா லீடிங்கும் எல்லாமே இருக்கும். இப்போ அவர் தான் பார்க்க போகிறோம்.
எல்லாரும் உசேன் போல்ட் ஆம்பூர் பாய் போட்டது எவ்வளோ?
என்ன பைக்குதா?
ஏழு எழுபது.
ஓஹோ பாபுதா
எல்லாம் பெரிய மந்தெல்லாம் போகுது. பெரிய மாட்டுக்கே சவால் பண்ணு.
அண்ணா வாணிமடி இது அண்ணா எட்டு இருபது போன அடிக்கல.
எட்டு இருபது போட்டு இது ஏழு சில்லறையில் போகுது. எட்டு எட்டு ஜீரோ எட்டு போகுது, எட்டு பதிமூணு போகுது, எட்டு பதினாலு போய்க்குது. அதனால சொல்லு பண்ணா.
நம்ம கூட தியாகண்ணா, தன்ராஜி, இன்பா எல்லாம் இணைஞ்சிருக்காங்க.
ஆ
நம்ம ஊர் இந்த பரவாயில்ல, நல்லா இருக்கு. இந்த தடி கொஞ்சம் நல்லா கட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நீட்டாக கட்டியிருந்தாங்கன்னு நல்லா வசதியாக இருந்திருக்கும். பரவாயில்ல, முதல் முறையாக விடுறாங்க. நிறைய இவ்வளோ நிறைய மெயின் மாடெல்லாம் வந்திருக்குது, எதிர்பார்க்கவே இல்லை. முக்கியமான காளைகள் அனைத்து காளைகளுமே பங்கேற்றிருக்கு. என்டிஆர் குரூப் நாலு காளை எடுத்து வந்திருக்காங்க. லிங்கா அப்புறமாட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைமே விடும்போது ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது.
முதல் முறையாக வர்றதுனால கொஞ்சம். ஆமாம்,
பரவாயில்ல, அடுத்த முறை இன்னும் இதோட பெட்டராக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு முறையாக இந்த மேல்மாங்கத்தில் மாடு விட நடைபெறுகிறது.
ஆ ஆ
நல்லா நல்லா இருக்குது. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இடம் எல்லாம் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது பெரிய விஷயமா இருக்குது.
ஆ
ஆகட்டும், நம்மளுடைய நாட்டு கலாச்சாரம் என்றைக்கும் மாறக்கூடாது. வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்.
ஆக்சுவலி விட்டு நிற்கிற தெருவே கண்டினியூ பண்ணுறது கஷ்டம். புதுசாக ஒரு தெரு ஆரம்பிக்கிறது வந்து அது ரொம்பவே கஷ்டம். பரவாயில்ல, அது பாராட்டலாம். அந்த ஊர் மக்கள், விழா குழுவினர், ஊர் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாருக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
லாவண்யா எக்ஸ்பிரஸ் லிங்கா ஓலகா செட்லேருந்து வாங்கியிருந்தாங்களே அந்த லிங்கா தான். இதுக்கும் ஒரு ஃபேன் சர்க்கிள் இருக்குதுன்னா தவிர்க்க முடியாது. அதான் ஐயா தெருவில் விட தோப்புல சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, மாடு பார்க்கறதுக்கு. அந்த ஆடியன்ஸு எங்கே எப்படி வரும்னே சொல்ல முடியாது. எங்கேயோ போகிற மாடு திடீர்னு நம்மளால ஏறிடும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இங்கேருந்து பார்க்கறதுக்கு.
வா மாட்டி டேய் வாடா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தலைவரே நான் போக சாவனாங்க. நீ கூட தான் ஆகும்.
இன்னைக்கு காளையோட நேர்காணல் தான் பார்க்க போகிறோம். இங்கே மேல்மாங்குப்பம் கேவிக்குப்பம், வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா மேல்மாயில் கிராமத்தை அடுத்து மேல்மாங்குப்பம்ன்ற கிராமத்தில் எருது விடும் திருவிழா இன்று முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் முறையாக விடுறாங்க. நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். சரி, காலை கொண்டு வந்திருக்கிறவங்க கிட்ட அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம். அண்ணா வணக்கம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
நான் உங்கள் பேர், காளையோட பேருங்க?
கோச்சி மணி சேவனூர்.
ஆ,
மீண்டும் பொல்லாதவன்.
மீண்டும் பொல்லாதவன் சேனூர், மீண்டும் எஸ் எம், மீண்டும் பொல்லாதவனு.
விசி விசிஎம்
அண்ணா எத்தனை காளையை வச்சுருக்கீங்க?
மூணு கால் இருக்குது, இது மூணாவது கால் தான்.
ஓ, மூணு காளை வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
ஓகே. இந்த காளைக்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச ஸ்பெஷல் என்னென்ன சொல்லுவீங்க, சிறப்பு?
சிறப்பு சைலண்டாக இருக்கு, கம்னு இருக்கு.
ஆ ஓகே ஓகே. இப்போ தெருவு போட்டிங்களாண்ணா?
ஆ ஆ
தெருவு போட்டாச்சு. இவங்க எல்லாருமே வந்து காளைப்பிடி வீரர்கள்.
ஆமாம்.
எல்லாம் அடுத்த ஜென்ரேஷன் பாருங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு. இப்போ காளை விடுதெல்லாம் நில்லுங்கண்ணா.
எல்லாம்
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
கம்னு
Okay okay சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பார்ப்போம். குடு பாசா பையன் தானே நீ? உன் பேர் என்ன? ஆ, குல்சன். குரு பாஷா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, என் கிளாஸ்மேட் அவன். ஸோ அவங்க ஊருக்கு தான் வந்திருந்தோம். காவலராக பணிபுரிகிறாரு. ஸோ இன்றைக்கும் கடமை உணர்ச்சியால் லீவ் கிடைக்கிறதுனால வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஸோ என்னுடைய கிளாஸ்மேட்டு, அவங்களுடைய பையன் இவன் பயங்கர அட்டகாசம் பண்ணுறானுங்க இவங்க. நம்ம நண்பர் நிறைய வீதியிலேருந்து கண்டினியூ பார்த்துட்டே இருக்கேன். இவர் கடின உழைப்புக்கு நிஜமே பாராட்டியே ஆகணும். ஒரு இன்ட்ரோ பண்ணியிருந்தோம் நம்ம மாட்டுக்கு வந்து பேசியிருந்தாரு.
அண்ணனுடைய வீடியோக்கு வந்து எல்லாம் லைக் பண்ணி ஃபாலோ பண்ண வரேன். இது வரையும் நல்லா போகிறாரு வீடியோ, எல்லா தெருக்கும் நல்லா வந்து இது பண்ணுறாரு. அடிமருந்து சிறப்பாக சொன்னார், அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நட நடக்குது. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
எந்த ஊர் நம்ம வந்து?
நம்ம மோட்டூர்ண்ணா.
மோட்டூர். ஓகே ஓகே, கண்டினியூஸாக வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய ஆதரவு தான் பார்த்து தான் இருக்கிறேன். எல்லாம் எல்லாம் லைக். ஓகே.
உஷாரா இருங்கப்பா, டான் உள்ள வராரு, உஷாரா இருங்க. வேப்னரி டான் முன்னூத்தி பதினாறு நம்பர்
இருநூத்தி எண்பத்தி ஆறு கொஞ்சம் உள்ள விட்டுரு.
நம்பர் முன்னூத்தி பதினாறு வேப்பனரி டான் உள்ள வர போறாரு, உஷாரா இருங்க.
இருநூத்தி எண்பத்தி ஆறு இருநூத்தி எண்பத்தி ஆறு உள்ள விட்டுரு.
டான் உள்ள வராரப்பா, உஷாரா இருங்கப்பா. உடுப்பா மாட்ட ஏமா முன்னூத்தி பதினாறு உடுப்பா டானு. நம்பர் முன்னூத்தி பதினாறு உடுப்பா டான உள்ள உடுப்பா, நம்பர் முன்னூத்தி பதினாறு ரைட்டு, ஃபுல்லா ரைட்டுப்பா, ஃபுல்லா ரைட்டுப்பா, ஃபுல்லா ரைட்டு, உஷார், ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு வருது பாரு.
ஏப்பா தானே விடுப்பா, கட்டி விடுப்பா, இழுத்து விடுப்பா. ஒரு மாட்டுக்கு விளையாட நாங்க என்ன பண்றதுப்பா?
டான் கரெக்டா வராருப்பா. இவருடைய வேகம் எட்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு பா.
மொத்தம் என்னமா
அடுத்த மாடு, அடுத்த மாடு பதினொன்று பா.
வடவிரிஞ்சிபுரம் மனிதன் எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் கிட்ட வாப்பா.
அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடு விடுங்க.
நண்பர் தேடிட்டு இருக்காரு.
ஏம்மா
ஆ பாகுபலி, எல்கேஎம் பாகுபலி. நயன்தாரா தான் வந்துக்கிறீங்களா? இருக்கா? அது இருக்கா? இதோ.
எடுக்கலாம். ஹலோ, எந்த ஊர்ண்ணா காலை இது?
ராமலை கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரம். கிருஷ்ணாபுரம் நாட்டு மாடுனா நம்மளுக்கு இம்ப்ரெஸ் தான். செமையாக இருக்குது இது பார்க்கறதுக்கு. தோரணை ப்ரைஸ்ன்றதெல்லாம் செகண்டரி தான். நாங்கள் வந்து கலந்துக்கினாவே போதும். அதான்.
நம்பர் நூத்தி நாற்பத்தி நாலு மகாதேவர் மலை காடு வெட்டி குரு புள்ள ரைடபா
வரேன் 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 வரேன்.
நாற்பத்தி நாலு.
எட்டு புள்ளி நாற்பது.
Thanks thanks.